அதிமுக நிறுவன தலைவர் எம்ஜிஆரின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவு நாள் முன்னாள் அமைச்சர் செல்லப்பாண்டியன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை உருவாக்கி தமிழக முதலமைச்சராக பதவி வகித்த எம்ஜிஆரின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அண்ணாநகர் மெயின் ரோட்டில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆரின் திருவுருவ படத்திற்கு அதிமுக முன்னாள் அமைச்சரும் வர்த்தக அணி செயலாளருமான செல்லப்பாண்டியன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதன் பின்பு தமிழகத்தில் மீண்டும் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சி அமைய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி மீண்டும் தமிழக முதலமைச்சராக வேண்டும் என்று உறுதிமொழி எடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தெற்கு மாவட்ட அதிமுக துணை செயலாளர் Santhanam, Edwin Pandian, Augustine, Rajagopal, R L Raja, Shanmugathai, Jothimani, Jeeva Pandian, Duraisingh, Manojkumar, Ratnam, வக்கீல் ராஜாராம், கார்த்திக் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். எம்ஜிஆர் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு அதன் பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் தமிழகத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக ஆட்சி அமைய வேண்டும் என்று பாடுபடுவது என முன்னாள் அமைச்சர் செல்லப்பாண்டியன் தலைமையில் உறுதிமொழி ஏற்கப்பட்டது.